நாகை அடுத்த நாகூரில் திருடுபோன 32 பவுன் தங்க நகைகள் 2 வாரத்தில் மீட்பு. தனிப்படை போலீசார் ஆட்டோவில் தப்ப முயன்ற குற்றவாளியை கைது செய்தனர். நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர் நூல்கடை தெருவை சேர்ந்த தாவீது பாத்திமா நாச்சியார் என்பவர் வீட்டில் கடந்த 8ஆம் தேதி தங்க நகைகள் காணாமல் போனது. இதுகுறித்து அவர் அளித்த புகாரின் பேரில் டிஎஸ்பி பாலகிருஷ்ணன் தலைமையிலான தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக சில சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்து போலீசார் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். இதில் தொடர்புடைய நபர் தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் பகுதியைச் சேர்ந்த ஜகபர் சாதிக் என்பது தெரியவந்தது. வீட்டில் திருடிய தங்க நகைகளை ஆட்டோ மூலம் விற்பனை செய்ய எடுத்துச் சென்றபோது தனிப்படை போலீசாரிடம் கையும் களவுமாக சிக்கினார். மேலும் அவரிடமிருந்த 32 பவுன் தங்க நகைகள் மற்றும் தப்பிச் செல்ல முயன்ற ஆட்டோ பறிமுதல் செய்யப்பட்டு நாகூர் காவல் நிலையத்திற்கு எடுத்து வரப்பட்டது. சிசிடிவியில் பதிவான காட்சிகளை கொண்டு குற்றவாளிகளை 2 வாரத்தில் கைது செய்த தனிப்படை போலீசாரை டிஎஸ்பி பாலகிருஷ்ணன் பாராட்டினார். தொடர்ந்து கைது செய்யப்பட்ட குற்றவாளி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். Tamil TV News செய்திகளுக்காக நாகை செய்தியாளர் விஜய்.
பிரிண்டட் எதுவும் கொடுத்தா நியூஸ், பிரிண்டட் நியூஸ் எதுவும் வர மாட்டாங்க. ஏற்கனவே தலைமையிலான பாலசுப்ரமணியன், கந்தசாமி.
அடிச்சு மட்டும் கொடுத்துட சொல்லுங்க.
இல்லை, அவங்க உள்ளடக்கிய டீம் போடுறாங்க.
ப்ரெஸ்ஸில் சொல்லிடுங்க. அதே பேப்பர் குரூப்பில் சொல்லிடுங்க.
தலைமையிலான உள்ளடக்கிய டீம்.
பேப்பர் குரூப்பிட்ட சொன்னா உங்கள் பேர்லாம் அவங்க தான் போடுவாங்க.